என்னுடைய நலனில் மிகவும் அக்கறை உள்ளவர் என்னுடைய நண்பன் லிங்குசாமி. என்னுடைய சினிமா பயணத்தில் என்னுடைய திரைக்கு வராத ஒரு படத்தை, அந்த படத்தின் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த படத்தை பற்றி அவர் நிறைய பேர்கிட்ட பேசி அந்த படத்துடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படம் வரும்னு மிகவும் நம்பிக்கையோடு இருக்கிற ஒரே ஒருத்தர் ஆக்சுவலாக அவர் மட்டும்தான், என்னுடைய நண்பன். இது எங்களுக்குள்ள ஒரு ஃபைவ் இயர்ஸாக போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக தெரியும். பட் இந்த ஈக்குவேஷன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. ஃபைவ் இயர்ஸாக போயிட்டு இருக்கு. அதனால தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். இந்த வெளியீடு எல்லாமே. அப்படி இல்லைன்னா கூட நான் அங்கே உட்காந்துருப்பேன் அவருக்காக இன்னைக்கு. அது மட்டும் நல்லா தெரியும். அவர் பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அந்த பஞ்ச் லைன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால அவர் இந்த ஹைக்கூ ஸ்டைல் கவிதைகள் எழுதியிருக்காருங்கிறத எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இருந்தாலும் இந்த நூலை முன்கூட்டியே படிச்சது படித்தப்போ எனக்கு என்ன இப்படி ஒரு சிந்தனை, என்ன இப்படி ஒரு கற்பனைன்னு எனக்கு தோணிச்சு. என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்த மாதிரி கவிதைகள் இதில் இருந்துச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த சிறிய வட்டம் நிலா, பெரிய வட்டம் வானம், கிணற்று தவளைக்கு. என்னுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் அதை பார்த்தேன். அந்த கிணற்று தவளைன்றது நான் தான். அந்த சிறிய வட்டம் நிலா அப்படின்றது என்னுடைய ரிலீஸ் ஆகாத அந்த படம். அந்த பெரிய வட்டம் வந்து மற்றது எல்லாமே சினிமா, அடுத்த படம், அடுத்த ஸ்டெப்பு, வாழ்க்கை எல்லாமே. அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த சிறிய வட்டத்தை தாண்டி தான் நான் போக முடியும். பயமாக இருக்குது. அந்த சிறிய வட்டத்துக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் தேவைப்படுது. அதை படிக்கும்போது எனக்கு அது தோணிச்சு. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் வேறு ஃபோனில். இன்னொரு ஹைக்கூ, அமைதியாகிவிட்டது மைதானம், அமைதியாகிவிட்டது மைதானம், ஆவலில் கூடைப்பந்து வலை, சற்று நேரத்தில் பௌர்ணமி. இந்த கூடைப்பந்து வலை மேல பௌர்ணமி நிலா வந்து நிற்கும் போது அந்த கூடைப்பந்து வந்து நின்ன மாதிரி அந்த வலையை ஃபீல் பண்ணுது அப்படின்னு தலைவன் எழுதியிருக்கான். அதுல நான் என்ன யோசிச்சேன்னா, அது பியூட்டிஃபுல்லான ஒரு இமேஜினேஷன். அதை தாண்டி நான் என்ன யோசிச்சேன், தலைவன் சினிமாவில் பூந்து விளையாடுவான், பில்லியர்ட் ஸ்னூக்கர் விளையாடுவாருன்னு தெரியும், பாஸ்கெட் பால் கோர்ட் பக்கம் அவர் போனதே இல்லை, எப்படி இதை யோசிச்சாரு அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனால் அந்த இமேஜினேஷனுக்கு உண்மையிலேயே இன்னொன்று, தீக்குச்சி உசரி தீக்குச்சி உரசிய அதே கணத்தில் வானில் மின்னல் அப்படின்னு எழுதியிருக்காரு. எனக்கு உண்மையிலே ரன் படம் பார்த்து ஒரு எஃபெக்ட் இதில் எனக்கு கிடைச்சது. தீக்குச்சி உரசிய அதே கணத்தில் வானில் மின்னல்.
எனக்கு இது படிச்சப்ப என்ன தோணுச்சுன்னா, இதில் ஒரு இவர் ஒரு ரொமான்டிக் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எந்த நேரத்தில் அந்த தீக்குச்சி உரசி இருக்கும், ஒரு வயலன்ஸ்க்கு உண்டான ஒரு ஒரு தொடக்கமாக இது இருக்கலாமா, இதை படமாக்கி இதை வந்து என்னுடைய அடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சீனாக இதை எழுதி இதை படமாக்கி என் தலைவனுக்கு போட்டு காமிக்கணும்னு நினச்சேன். அவர் கோச்சிக்க மாட்டாருன்னு தெரியும் எனக்கு. இந்த கற்பனையெல்லாம் எனக்குள் தூண்டிய இந்த நூலை படிக்கும்போது உங்களுக்கும் பல கற்பனைகள் தூண்டப் போகும் என் நண்பன் என் லிங்குசாமி அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். அண்ட் இந்த புக்கு உண்மையிலே எனக்கு முன்கூட்டியே நான் படிச்சப்போ இன்னொரு இருபது ஹைக்கூ இதில் இருந்திருக்கலாமோ, ஒரு பேஜ்ல இன்னும் ரெண்டு இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அதையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.